வணக்கம், நான் Ungal Sahothari. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆத்மா தோழிகளோட கதை. கதையோட முடிவு பகுதி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால உங்களோட வசதிக்காக 2 பாகமாக கொடுத்துருக்கு. இப்போ நாம் முதல் பாகத்தை பார்க்கலாம்.
அத்தியாயம் 25, முடிவு பாகம் 1. போட்டோவில் இருந்தவன் செந்தில் எனவும் சண்முகியும் வருணும் அதிர்ந்தனர். யாரு இந்த ரேவதி விரும்பின என்று சண்முகி கேட்க, ஆம் என்று தலையசைத்தாள் பூர்ணிமா. போட்டோவை பார்த்த கோமதியும், இவரைத்தான் ராகவோட பாசுன்னு கௌரி சொல்லியிருக்கா, இவர்கிட்ட இருந்து தான் ஆன்டிக் பொருளெல்லாம் வாங்கி அவர் சேல் பண்ணுறதா சொல்லியிருக்கிறா என்றார். ராகவோட அம்மா அப்பா எங்கே இருக்காங்கம்மா என்று தினேஷ் கேட்டான். அவருக்கு அப்பா அம்மா இல்லை, மாமா தான் வளர்த்தாராம். அவர் பொண்ணு தான் மீரான்னு சொல்லியிருக்கா. கௌரி ஆசைப்பட்டாங்கிறதுக்காகத்தான் நாங்களும் கல்யாணத்துக்கு சரின்னு ஒத்துக்கிட்டோம். நிச்சயத்துக்கு வந்த இந்த ஆளு வைர நெக்லஸ் பரிசாக கொடுத்தான் என்றாள் கோமதி. ராகவ் என்ன வேலை பார்த்தாருன்னு தெரியுமாமா என்று வருண் கேட்க, அதான் சொன்னேனே, ஏதோ ஆன்டிக் பொருளெல்லாம் விற்கிற கடை ஆர்எஸ் மாலில் வச்சிருக்கிறாருன்னு கௌரி சொல்லியிருக்கிறா என்று கோமதி கூற, அதை ஆமோதித்த பூர்ணிமா, ஆமாம் நானும் கௌரி கூட அந்த கடைக்கு போயிருக்கிறேன் என்றாள். ஒருவேளை சிலை கடத்தலாக இருக்குமோ என்று சண்முகி கிசுகிசுக்க, பூர்ணிமா உதடு பிதுக்கி, தெரியாது, ஆனால் வைர நெக்லஸ் பரிசாக கொடுக்குற அளவுக்கு செந்திலுக்கு வசதி இருக்கான்னு தெரியல என்றாள். தெரிஞ்சுக்குவோம், எஸ்பி மனோகர்கிட்ட ஒப்படைச்ச எந்த கேஸும் சோட போனதில்லை சிஸ்டர். எண்ணி 2 நாளில் கேஸ் கிளியர் ஆயிரும் பாருங்க என்றான் தினேஷ். ஆன்ட்டி, கௌரி கண்டிப்பாக ஓடி போகலை. இது ராகவ் கிளப்பி விட்டது. அவன் ஆள் சரி கிடையாது. அவன்தான் கௌரியை ஏதோ செஞ்சிருக்கிறான். போலீஸில் சொல்லியிருக்கோம். உண்மை என்னன்னு அவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ண மனசை திடப்படுத்திக்கோங்க என்றான் வருண். இந்த தம்பி என்னம்மா சொல்லுது? என் பொண்ணுக்கு ஆபத்து இல்லையே? ஐயோ, அவன் எங்கேயாவது உயிரோடு இருந்தாலே போதும். கடவுளே, என் பிள்ளைய காப்பாத்துப்பா என்று அழுது அரற்றினாள் கோமதி. அவளுக்கு ஆறுதல் அளித்துவிட்டு அனைவரும் கிளம்பினர்.
டேய் வருண், இது கொஞ்சம் பெரிய விஷயம் போல தெரியுதுடா. களை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி FBயில் ஒரு குரூப் இருக்குது. அவங்க சமூக விரோதிகளை அடையாளம் காட்டுவாங்க. இந்த குரூப்பில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்டோட ரிலேஷன் கௌரி காலேஜில் படிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் அவள் மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தில் இருக்கிறதால நிறைய விஷயங்களை திரட்டி இருக்கிறா. ஆனால் போலீஸ் பெருசாக கண்டுக்காமல் விட்டுட்டு அதே சமயம் அந்த பொண்ணையும் மிரட்டினதுனால விஷயம் நமக்கு வெளியில் வரவே இல்லை. நம்ம பரத் விசாரித்து எவிடன்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறான். கண்டுபிடிச்சிருவோம், கவலைப்படாத என்றான் தினேஷ். எல்லாம் சரியானா ஓகே தான் என்றான் வருண். பூர்ணிமா அமைதியாகவே வந்தாள். தினேஷா, இன்னும் 2 நாள் ஆகுமா இந்த கேஸ் முடிகிறதுக்கு என்று சண்முகி கேட்க, அந்த பொண்ணு தீப்தி கிட்ட இருந்து தான் இந்த செந்தில் ஃபோட்டோ கிடச்சிருக்கு. பூர்ணிமா சொல்கிறத பார்த்தா அவனுக்கு முன்னாடி வசதி இருந்திருக்கிறாது போல. ஆனால் இப்போ வைர நெக்லஸ் கிஃப்ட் பண்ணியிருக்கிறதையும் போலீஸ் அவன் விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காத இருக்கிறதையும் பார்த்தா இவனுக்கு இப்போ பணபலம் மட்டும் இல்லாமல் ஆட்கள் பலமும் இருக்குன்னு தோணுது. அதனால் அவனுக்கு எதிராக நமக்கு நல்ல ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருந்தால் தான் கேஸை சீக்கிரமே முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றான் தினேஷ். பெருமூச்சை ஒன்று வெளியிட்டாள் சண்முகி. எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள் பூர்ணிமா. அவளின் மனநிலையை புரிந்த வருண், கவலைப்படாத பூர்ணி, உன்னோட தோழிகளோட இழப்பு ஈடு செய்ய முடியாதுதான். ஆனால் அவங்க சாவுக்கு காரணமானவங்களை கண்டிப்பாக நம்மளால் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அவங்க ஆத்மா சாந்தி அடைய பரிகாரமும் நம்ம பண்ணிடலாம் என்று ஆறுதலாக கூறினாள். ஒன்றும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தாள் பூர்ணிமா. சண்முகியை அவள் வீட்டிலும் தினேஷை அவன் ஆபீஸிலும் விட்டுவிட்டு பூர்ணிமாவை அவள் வீட்டிற்கு கூட்டி வந்தான் வருண். இது நாள் வரையிலும் தன் கோபத்தை இப்படி பூர்ணிமா வெளிப்படுத்தியிருக்கவில்லை. அதனால் கொஞ்சம் மிரண்டு போயிருந்தாள் ஜானகி. அதனால் அவளை கண்டவுடன் பரிதவிப்போடு ஓடி வந்து, வந்துட்டியாம்மா, கொஞ்சம் பயமா போச்சு. வருண் தம்பி எல்லாம் சொன்னாரு, அவரு கூட இருக்காருன்னு தெரிய போய் தான் கொஞ்சம் தெம்பா இருந்தது. ஐயோ, ரெண்டு பேரும் எங்கெல்லாம் சுற்றி அலைஞ்சிங்களோ தெரியல, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கூட தெரியல. கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடுவோம் என்று அழைத்தாள் ஜானகி. இல்லை அத்தை, அம்மா வெயிட் பண்ணுவாங்க, எனக்கும் ஃபார்மில் கொஞ்சம் வேலை இருக்குது, அப்பா வேற ஊருக்கு போயிருக்கிறாரு, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன் என்றான் வருண். சாப்பிட்டு போங்க என்று பூர்ணிமா அமைதியாக சொல்ல, நீ தான் நல்லாவே சாப்பிடலை, நான் தான் ஃபுல் கட்டு கட்டினேனே, நைட்டு வர கூட தாங்கும், மனசை போட்டு அலட்டாமல் ரெஸ்ட் எடு, ஓகேயா, பாய் என்று கூறி புறப்பட்டான் வருண். அவனை வழி அனுப்பிவிட்டு தன் அறைக்கு சென்றவளிடம், சாப்பிடலையாமா என்று ஜானகி கேட்க, பசிக்கல வேண்டாம் என்றபடி கதவை சாத்திவிட்டு அப்படியே படுக்கையில் விழுந்தாள் பூர்ணிமா.
கண்களை மூடி படுத்தவள் சோர்வு மிகுதியாக அப்படியே கண்ணயர்ந்தாள். சிறிது நேரத்தில் கனவு போல தோன்றியது. புகை மூட்டமாக இருந்த இடத்தில் கதீஜா வந்தாள். மெதுவாக பூர்ணி என்று அழைத்தாள். கண்களை திறக்க முயன்ற பூர்ணிமாவால் திறக்க முடியவில்லை. ஆனால் அவளால் உணர முடிந்தது. மீண்டும் கதீஜா பூர்ணி என்று அழைத்தாள். இம்முறை கண்களை திறந்த பார்த்த பூர்ணிமாவின் முன்பு கதீஜாவின் உருவம் தெரிந்தது.
திடுக்கிடும் திருப்பங்கள் நிறைஞ்ச இந்த கதையோட நிறைவு பகுதியோட ரெண்டாவது பாகம் கூடிய விரைவிலே நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு மேலும் மேலும் உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.